எல்லோருக்கும் வணக்கம். ராமகிருஷ்ணா பரமஹம்சரின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். மிக எளிமையான பொன்மொழி. இப்படி ஒரு பொன்மொழியை இதற்கு நிகரான ஒன்றை இதுவரை யாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. அப்படி ஒரு மிகவும் அருமையான, எங்கும் கிடைக்காத பார்க்காத ஒரு பொன்மொழி. அது என்ன? Great men are like child. Great men all are have the nature of a child. பெரிய மனிதர்கள் அனைவரும் குழந்தை போல் இருப்பார்கள். பெரிய மனிதர்கள் அனைவரும் குழந்தை போல் இருப்பார்கள். அவருக்கு குழந்தை மனம் இருக்கும். குழந்தையும் தெய்வமும் என்று நாம் ப பலமுறை சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். எனவே பெரியவர்கள் இறைத்தன்மை உடையவர்கள் குழந்தை போல் இருப்பார்கள் என்று சொல்வதில் எந்தவித ஆச்சரியமும் இல்லை. குழந்தையின் தன்மை என்ன? அதுக்கு சூதுவாது தெரியாது. கெட்ட எண்ணங்கள் அது மனதில் இருக்காது. இது இந்த நொடியில் வாழ்ந்திருக்கும். இப்பொழுது கோபமாக இருந்தால் கோபமாக இருக்கும். இப்பொழுது பசியுடன் இருந்தால் பசியுடன் இருக்கும். இப்பொழுது அழுது கொண்டிருந்தால் அழுது கொண்டிருக்கும். அடுத்த நொடி அது வேறு ஒரு நிலைக்கு சென்றுவிடும். பழதை பற்றி நினைக்காது. பழையவைகளை பற்றி நினைத்து வருந்தி கொண்டிருக்காது. வரப்போவதை நினைத்தும் பெரிதாக கவலைப்பட்டு கொண்டிருக்காது. அப்படிப்பட்ட நிலைதான் இறைநிலை. அந்த இறைநிலையில் குழந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கும். எனவே இறைநிலைக்கு ஒப்பானவர்கள் பெரியவர்கள், ஞானிகள் அனைவரும் குழந்தை போல் வாழ்வார்கள். குழந்தைத்தன்மை அவர்களிடம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு சூதுவாது எதுவும் தெரியாது. நல்லது கெட்டது தெரியாது. கடந்த காலத்தை நினைத்து கொண்டு அதில் வருந்தி கொண்டிருக்க மாட்டார்கள். எதிர்காலத்தை நினைத்து கொண்டு அதை பற்றி பயந்து கொண்டும் இருப்பார்க்க மாட்டார்கள். எனவே பெரியோர்கள் அனைவரும் குழந்தை தன்மை உடையவர்கள் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். இது முற்றிலும் உண்மை. ஆனால் இதனை வேறு யாரும் இதுவரை சொல்லி நான் கேள்விப்பட்டதில்லை. எவ்வளவோ காணொலிகள் போட்டிருக்கிறேன். இதுவரை குறைந்தபட்சம் ஆயிரத்தி இரநூறு காணொலிக்கு மேலாக ஓடிக்கொண்டிருக்கின்றன. எந்த காணொலியிலும் இந்த கருத்தையும் நான் இதுவரை சொல்லியதில்லை. இதுதான் நான் முதல் முதலில் சொல்லும் கருத்து. அதாவது ஞானிகள் பெரியோர்கள் குழந்தை தன்மையுடன் வாழ்வார்கள் என்கிறார் ராமகிருஷ்ண பரமஹம்சர். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.